ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம அடுத்ததாக பார்க்கக்கூடிய vlog என்ன அப்படின்னா கோவை குற்றாலம் அப்படின்னு சொல்லக்கூடிய சிறுவாணி மலை தான். ஏற்கனவே போட்ட vlogல நான் சொல்லியிருப்பேன், நான் வந்து கோயம்புத்தூர் வந்திருக்கேன், கோயம்புத்தூரில் எங்கெல்லாம் போனேன் அப்படிங்கிறத நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன் அப்படின்ட்டு. நான் அடுத்ததாக ஷேர் பண்ண போகிற பிளேஸ் பார்த்திங்கன்னா கோவை குற்றாலம் தான். இதுக்கு பார்த்திங்கன்னா நான் வந்து காந்திபுரம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பஸ் ஏறினேன். ஃபோர்டீன் இ அப்படின்னு போடக்கூடிய பஸ் வந்து இங்கே வரக்கூடியது. இங்கே வந்ததுக்கப்புறமா அவங்க ரோட்லேயே இறக்கி விட்டுடுவாங்க. அங்கேருந்து ஒரு பிரிட்ஜ் வழியாக நடந்து நம்ம உள்ளே வந்தோம் அப்படின்னா டிக்கெட் கவுண்டர் இருக்கும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா பெரியவங்களுக்கு வந்து அறுபது ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க, சின்ன பசங்களுக்கு வந்து இருபது ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. இப்போது நீங்கள் டூ வீலரில் வந்தால் காரில் வந்தான்னா அதுக்கு தனியாக வந்து சார்ஜ் பண்ணுவாங்க. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இது எதுக்கான சார்ஜ் அப்படின்னா அந்த வேனில் கூட்டிகிட்டு போவாங்க. ஸோ அதுக்கு தான். ஏன்னா நம்ம வந்து நடந்து போக முடியாது, ஒரு த்ரீ கிலோமீட்டர் உள்ளே போகிற மாதிரி இருக்கும். இது ஃபோர் ஓ கிளாக் வரைக்கும் தான் அலோடு. ஸோ நம்ம வந்த நேரம் பார்த்திங்கன்னா ஒன் ஓ கிளாக் தான் இங்கே வந்து ரீச் பண்ணோம். ஸோ அதனால் நம்ம வந்து வேனில் போகிறதுக்கும் வந்து இந்த மாதிரி சார்ஜ் வாங்குறாங்க. இப்போ இங்கே வந்ததுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா டிக்கெட் எடுத்ததுக்கப்புறமா இங்கே வந்து இந்த போர்டில் வந்து போட்டிருப்பாங்க, இங்கேயே ட்ரெக்கிங் போகிறவங்க தங்கிக்கிறதுக்காக ரூம்ஸ் இருக்குது, இல்லைன்னா வெளியூர்லேருந்து வந்திருக்கீங்க அப்படின்னா அவங்களுக்கான ரூம்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வேணும்னா நீங்கள் வந்து இங்கே தங்கிட்டு நீங்கள் வந்து சுற்றி பார்க்கணுன்னா பார்க்கலாம். இப்போது இது பார்த்ததுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா குழந்தைங்க விளையாடுறதுக்காக ஊஞ்சல், சறுக்கு இதெல்லாம் இருக்கும். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து உள்ளே ஒரு கிலோமீட்டர் நடந்து போகணும் இந்த வேன் ஏறுறதுக்காக. போகும்போதே பார்த்திங்கன்னா ரெண்டு சைடும் வந்து மரங்கள் வந்து அவ்வளோ அழகாக இருக்கும். இந்த வேன் ஏறக்கூடிய அந்த இடத்துக்கும் டிக்கெட் கவுண்டருக்கும் பார்த்திங்க அப்படின்னா ஒரு கிலோமீட்ரு வந்து இருக்கும். ஸோ நம்ம வந்து உள்ளே வந்து அந்த ஒரு கிலோமீட்ரு வந்து நடந்து போகணும். நடந்து போகணும் அப்படின்னா உள்ளே போனதும் பார்த்திங்கன்னா செக் பண்ணுவாங்க, பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ் ஏதாவது எடுத்துகிட்டு வந்திருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. பிளாஸ்டிக் கவர்ஸு, அப்புறம் சோப்பு, அதுக்கப்புறம் ஷாம்ப்ஸு இதெல்லாம் வந்து அலோடு கிடையாது. அப்படியே எடுத்துகிட்டு வந்திருந்தாலும் இவங்க கிட்டே கொடுத்துட்டு போயிடணும். வரும்போது வேணும்னா வாங்கிக்கலாம். காரு ஆட்டோவில் வந்திருந்தீங்க அப்படின்னா இந்த பிளேஸ் வரைக்கும் தான் அலோடு. உள்ளே வந்து வேனில் தான் போகணும். மூணு கிலோமீட்ரு வந்து உள்ளே வந்து இந்த வேனில் தான் கூட்டிகிட்டு போவாங்க. ஸோ இங்கே போகிற வழியெல்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக மரங்கள் வந்து இருக்கும். அந்த காடு அப்படின்னாலே ஒரு அமைதி, அந்த ஒரு சவுண்டு கேட்கும்ல, இயற்கையோட சவுண்டு, பேர்ட்ஸோட சவுண்டு, இதெல்லாம் வந்து நம்ம வந்து ரசிச்சுக்கிட்டே உள்ளே போகலாம். இப் இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிராமம். இதுக்கு மேலே பார்த்திங்க அப்படின்னா இன்னும் மூணு கிராமம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா மலைவாழ் மக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அவங்கெல்லாம் வந்து அங்கே இருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அங்கே வந்து வந் யாருக்குமே வந்து அலோடு வந்து கிடையாது. இது எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா ஃபாரஸ்ட் ஆஃபீஸர்ஸோட கண்ட்ரோலில் இருக்குது. அவங்களுக்குமே வந்து ஒரு குறிப்பிட்ட இது வரைக்கும் தான் வந்து அலோடு. சாப்பிட்ற திங்ஸ் ஏதாவது எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படின்னா ரொம்ப கேர்ஃபுல்லாக எடுத்துகிட்டு வாங்க. ஏன்னா அது பார்த்துச்சுன்னா சும்மா விடாது, பிடுங்கிட்டு போயிடும் நம்மக்கிட்டேருந்து. ஸோ அதனால் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா கொஞ்சம் ஜாக்கிரதையாக எடுத்துகிட்டு வாங்க. ஸோ இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா அந்த ஃபால்ஸ்க்கு வந்து நடந்து போகணும். இந்த ட்ரெக்கிங் போகிற மாதிரி தான் இருக்கும். அவ்வளோ அழகாக இருக்கும். இங்கேருந்து பார்த்தீங்க அப்படின்னா வெள்ளியங்கிரி மலையோட வியூ வந்து அவ்வளோ அழகாக தெரியும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஈசாவுடைய சிவன் இருக்கு இல்லையா, ஸோ அதுவும் வந்து பார்த்திங்கன்னா இங்கேருந்து பார்த்தா அவ்வளோ அழகாக தெரியும். சிறுவாணி மலைக்கு முன்னாடி தான் பார்த்திங்கன்னா ஈசா இருக்கும். இப்போ நீங்கள் கார்லையோ இல்லை பஸ்லேயோ வரதா இருந்தீங்க அப்படின்னா சிறுவாணி மலை வரத வரணும் அப்படின்னா ஈசாவை தாண்டி தான் வந்து நீங்கள் சிறுவாணி வர முடியும். பார்த்திங்கன்னா எங்கே பார்த்தாலும் பச்சை பசேன்னு இயற்கை மரங்களோட இயற்கை சூழ்ந்த ஒரு அமைதியான ஒரு மலைன்னே சொல்லலாம். இங்கேருந்து பார்த்தேன் இப்போ தெரியுது பார்த்தீங்களா அருவியோட வியூ பாயிண்ட். இதுதான் வந்து சிறுவாணி வாட்டர் ஃபால்ஸ். இப்போது இங்கே வந்து இங்கேருந்து வரக்கூடிய அந்த தண்ணி வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து விழும். வாட்ரு அங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா அருவி மாதிரி விழும். அதுக்கப்புறம் ஒரு குளம் இருக்குது அந்த இருக்கு இல்லையா. ஸோ இதான் வந்து அந்த ஃபால்ஸ் மேலேருந்து வரக்கூடிய வாட்ரு வந்து இப்படி தான் வந்து கீழே விழும். இப்போ இங்கே தான் வந்து குளிக்க அலோடு. ஸோ அங்கேயும் குளிச்சுட்டு இங்கே குழந்தைங்களாம் கூட்டிகிட்டு வந்தீங்க அப்படின்னா அவங்கள வந்து இங்கே அழகாக ஜாலியாக விளையாட விடலாம். வந்து குளிச்சுட்டு ட்ரெஸ் மாற்றுறதுக்காகவும் பார்த்திங்கன்னா ரூம் மாதிரி எல்லாம் ரூம் இருக்காது, ஒரு பாத்ரூம் வெளியில் வந்து கொஞ்சம் இடம் இருக்குது. ஸோ அங்கே வந்து நீங்கள் வந்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுறவங்க அங்கே வந்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிக்கலாம். உலகிலேயே வந்து இரண்டாவது சுவைமிக்க தண்ணி அப்படின்னா அது வந்து சிறுவாணி மலை தண்ணி தான் சொல்லுவாங்க. நானும் இதை வந்து குடித்து பார்த்தேன், ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது உண்மையிலேயே. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர் ஃபுல்லுமே வந்து வருதுன்னு சொன்னாங்க. ஏன்னா பிரிட்டிஷோடைய ஆட்சி காலத்தில் இங்கே வந்து டேம் வந்து கட்டியிருந்தாங்களா, அந்த டேம்லேருந்து வரக்கூடிய தண்ணி தான் வந்து கோயம்புத்தூரில் ஃபுல்லாக வந்துச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. பட் இப்போ வந்து ஒரு சில இடங்கள்ல மட்டும்தான் வந்து கோயம்புத்தூரில் வந்து இந்த சிறுவாணி வாட்ரு வந்து வருது. பார்த்தாலே தெரியும் குரங்கு எந்த அளவுக்கு அட்டுழியம் பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு. யாரோ பை ஏதோ வச்சுட்டு போயிருக்காங்க, அதில் ஏதோ வச்சுருக்காங்க. ஸோ அதை வந்து சாப்பிட்றதுக்காக அந்த பையிலேருந்து எல்லாத்தையும் எடுத்து போட்டு கிளறி போட்டுட்டு ஒரு பாட்டு கிளம்பி போயிட்டுருக்காரு. இங்கே இன்னொரு ஒரு விஷயம் பார்த்தேன், என்னென்னா வெத்தலை கொடி மாதிரி அழகாக லீஃப் வந்து இருந்துச்சு. அதுலேயும் வெரைட்டிஸ் வெரைட்டிஸாக இருந்தது. சரி நமக்கு யூஸ் ஆகுமே அப்படின்னு சொல்லிட்டு அதையும் கேப்சர் பண்ணேன்.
இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஃபோர் ஓ கிளாக் மேலே அலோடு கிடையாது. சங்கு ஊத ஆரம்பிச்சிருவாங்க. ஊதி நம்மளை வந்து அலர்ட் பண்ணுவாங்க, இந்த பிளேஸில் யாரும் இருக்கக்கூடாது, எல்லோரும் கிளம்பி போங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் அப்படின்னா காட்டு விலங்குகள் வந்து தண்ணி குடிக்கிறதுக்காக வருமா. ஸோ அதனால் வந்து இங்கே வந்து அலோடு கிடையாது, எல்லாருமே வந்து கிளம்பி போயிடணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ இங்கே குளிச்சுட்டு மேலே ஏறி வரும்போது பார்த்திங்கன்னா ஒரு பைப் லைன் கொடுத்துருப்பாங்க. அதாவது வாட்டர் ஃபால்ஸுக்கும் அதை இதில் கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. ஏன் அப்படின்னா சிறுவாணி வாட்டர் வேணும் அப்படின்னா அது வாட்டர் பாட்டிலில் வந்து பிடிச்சிக்கலாம், குடிக்கிறவங்க குடிச்சிக்கலாம். நான் அதில் தான் குடித்து பார்த்தேன், அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் சர்ச் பண்ணி பார்த்தேன், இது உலகத்துலேயே வந்து இரண்டாவது சுகை சுவைமிக்க தண்ணி அப்படிங்கிறத விஷயத்தையும் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இப்போ நாங்கள் குளித்து முடிச்சுட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். அந்த சங்கு ஊதும் போதே நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். இப்போ நீங்கள் சாப்பாடு ஏதாவது எடுத்துகிட்டு வந்தீங்க, எங்கே சாப்பிட்ணும் தெரியல அப்படின்னா அங்கேயே பார்த்தீங்கன்னா வரும்போதே உங்களுக்கு ஒரு வியூ பாயிண்ட், அதாவது அது மேலே ஏறி பார்த்தீங்கன்னா அந்த வாட்டர் ஃபால்ஸ் வந்து தெரியும். ஸோ அந்த பிளேஸில் உட்காந்து நீங்கள் சாப்பிட்லாம். ஏன்னா அந்த அங்கே வந்து பார்த்தீங்கன்னா குரங்குகள் வந்து இருக்காது. ஸோ நீங்கள் வந்து சாப்பிட்றதுக்கு அந்த இடத்த வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நாங்களும் அங்கேருந்து கிளம்பிட்டோம். அடுத்த டைம் கண்டிப்பாக இங்கே வரணும் அப்படின்னு தோணுச்சு. அந்த அளவுக்கு வந்து அவ்வளோ நல்லா இருந்துச்சு இந்த பிளேஸு. இந்த இடத்து நான் சொன்னேன் இல்லையா, உள்ளே வரும்போது பஸ் அங்கே நிப்பாட்டிடுவாங்க. அந்த பாலம் பாலத்தை கடந்து தான் வந்து டிக்கெட் எடுக்க வரணும்னு சொன்னேன் இல்லையா, அந்த பாலம் தான் இந்த பாலம். பஸ் ஏறுறதுக்கும் இந்த பாலத்தை தாண்டி தான் வந்து நம்ம வந்து பஸ் ஏற முடியும். அது வந்து ரோட்டில் நின்றுடும், நம்ம போய் ஏறுற மாதிரி இருக்கும். இந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒன் ஹவருக்கு ஒன்ஸ் வந்து பஸ் வந்து இருக்குது. சடிவாயில் காருண்யா அப்படின்னு போகிற பஸ்லேயும் வந்து நீங்கள் வந்து இங்கே வரலாம். வீக்கெண்ட் டேஸில் வர்றதுக்கு பதிலாக நீங்கள் வந்து நார்மல் டேஸில் வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கூட்டம் வந்து அந்த அளவுக்கு இருக்காது. இல்லை ஃப்ரீயாக வந்து நீங்கள் வந்து குளிச்சுட்டு போகிற மாதிரி தான் இருக்கும். கோயம்புத்தூர் வந்தீங்க அப்படின்னா மறக்காமல் இந்த ஒரு பிளேஸும் வந்து விசிட் பண்ணுங்கள். ஏன்னா அவ்வளோ அழகான ஒரு பிளேஸ் இது.
இந்த vlog நான் இதோடு முடிச்சுக்கிறேன். அடுத்த.